நைட்டு சாப்பிட்றதுக்கு இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி வெந்துக்கிட்டே இருக்குது. இட்லி வேகிறதுங்காட்டி சூப்பரான ஒரு சட்னி செய்யலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் வச்சுருக்க பொருளை வச்சு நம்ம சட்னி செய்ய போகிறோம். நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்து. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க இப்போ சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இதால் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கருப்பு உளுந்து வச்சு தான் நம்ம இப்போ சட்னி செய்ய போகிறோம். தேவையான அளவு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. என்னென்ன உடைச்ச உளுந்து இருக்குது நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் முழு உளுந்து கிடச்சா கூட எடுத்து வறுத்து செஞ்சுக்கலாம். தோலோட உளுந்து போட்டு நம்ம சட்னி செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா வாசனையாகவும் இருக்கும் உளுந்த சட்னி. உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். இது கூடவே அஞ்சு பல்லு பூண்டு, தேவையான அளவு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். உளுந்து வறுத்து வரும்போதே நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். மீடியமான தீ வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அதிகமாக தீ வச்சோம்னா தீஞ்சு போயிடும். இது கூடவே சின்ன சின்ன தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு உளுந்து வறுந்து வந்திருக்கு. அப்போ தக்காளி சேர்த்து கூட வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கும் போதே உளுத்தம்பருப்பும் இன்னும் பாதி நல்லா வறுத்து வந்துடும். அதனால் பாதி உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்ததுக்கப்புறம் அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து கலந்து விட்டு நல்லா ஆற வச்சு நைஸாக அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சதும் அதே வானல் வச்சு தாளிப்புக்கு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சட்னியில் தாளிப்பு சேர்த்துக்கலாம். கருப்பு உளுத்தம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உடம்புக்கு சத்தான சட்னி. வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சாச்சு. இட்லியும் வெந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சூப்பரான மல்லிகைப்பூ இட்லி ரெடி. சூடான இட்லியோட இப்போ அந்த சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து இல்லைன்னா கூட நீங்கள் வெள்ளை உளுந்து வச்சு கூட செஞ்சு பாருங்கள். இட்லி எடுத்து இப்போ தட்டில் வச்சுக்கலாம்.
ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியும் வச்சுக்கலாம். சூடாக இருக்கிற மல்லிகைப்பூ இட்லி இப்போ வச்சு இந்த சட்னியோடு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்லாம் வாங்க. சூப்பராக இருக்குது. கருப்பு உளுந்து நல்லா வாசனையாக நல்லாயிருக்கு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.